அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, நண்பர்களே, ஜனநாயக சக்திகளே, இன்று காலை 11 மணிக்கு திருப்பரங்குன்றம் பகுதியில் வந்து விவசாயிகளினுடைய குறைதீர்க்கும் கூட்டம் திருப்பரங்குன்றம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வந்து நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் வந்து விவசாயிகள் தங்களோட ஏராளமான பிரச்சனைகளை கொண்டு வந்து முன்வைத்தார்கள். அந்த கூட்டம் எப்படி நடந்துச்சு அப்படின்னா வந்து முக்கியமாக வந்து ஒரு விவசாயிகளை எந்த அளவுக்கு அலட்சியப்படுத்த முடியுமோ, ஏதோ சடங்குக்கு வந்து விவசாயிகள் கூட்டம் வந்து மாசம் மாசம் ஆனா ஏதாவது வாரத்துல ஒரு ரெண்டாவது வாரத்துல ஒரு நாள் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதோ கடமைக்கு சடங்குக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத தெள்ள தெளிவா வந்து எடுத்துக்காட்டுச்சு அப்படிங்கிறதான். இதுல இந்த கூட்டத்துல வந்து மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாகவும் மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாகவும் கலந்து கொண்டோம். முக்கியமாக விவசாயிகள் முன்வைத்த பிரச்சனைகளுக்கெல்லாம் எந்த தீர்வும் சொல்லாம, எந்த ஒரு பொறுப்புணர்வோட பதில் சொல்லாம கடத்தி விடுறது, இல்ல அப்ப செஞ்சிருவோம் இப்ப செஞ்சிருவோம்னு சொல்லி காலம் தாழ்த்துறது, இப்படி வந்து அந்த முறையா அந்த பிரச்சனைக்குள்ள போய் வந்து அதை தீர்ப்பதை நோக்கி போகாம சும்மா ஏதோ சடங்குக்கு நடத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது எப்படி வெளிப்பட்டுச்சு அப்படின்னா, விவசாயிகள் தொடர்ந்து வந்து மனு கொடுக்குறாங்க, எந்த நடவடிக்கை எடுக்கல. இதை வந்து அந்த கூட்டத்திலே வந்து விவசாயிகள் வந்து பதிவு செய்யறாங்க. இப்படி ஒரு அநியாயமா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இதே ஒரு அரசு திட்டம், ஒரு அரசு திட்டத்தை அறிவிக்கிறதா இருந்தா இந்த அதிகாரிகள் எப்படி இருப்பாங்க? விவசாயிகள் நிலத்தை உடனே டக்குன்னு வந்து ஆக்கிரமிக்கிறது, பிடுங்கிறது இப்படிங்கிறதெல்லாம் எவ்வளவு தீவிரமாக செய்கிறார்கள். இன்னைக்கு மேல்மா சிப்காட் எடுத்துக்கோங்க, இதே மாதிரி பல சிப்காடுகளுக்காக விவசாயிகளோட நிலத்தை கையகப்படுத்துறத எவ்வளவு வேகமா செய்யறாங்க. இதே நீங்க வந்து சென்னையில வந்து இன்னைக்கு வீடுகளை வந்து இடிச்சதா இருக்கட்டும், இப்படி வந்து பல நடவடிக்கைகளை எவ்வளவு தீவிரமாக செய்கிறார்கள். ஆனா விவசாயிகள் ஏரி குளங்களை வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனு கொடுக்குறாங்க, இது வரைக்கும் நடவடிக்கை கிடையாது. நீங்க குறிப்பா திருப்பரங்குன்றத்தை சுற்றி நிலையூர் கண்மாய், அதே மாதிரி வேடர் புளியங்குளம், இந்த மாதிரி வந்து பல ஊர்கள் இருக்கு. தனக்கன்குளம் ஒரு விவசாயி வந்திருந்தாரு. அந்த விவசாயி என்ன சொல்றாருன்னா, தன்னோட தனக்கன்குளத்து ஏரியால சுற்று வட்டாரத்துல ஒரு 7 ஊரணியை எப்படியெல்லாம் ஆக்கிரமித்திருக்கிறார்கள், எந்தெந்த இடத்தெல்லாம் ஊரணியில ஆக்கிரமித்திருக்கிறார்கள்னு அப்படியே புள்ளி விவரமா சொல்றாரு. ஒரு கால்நடை பராமரிக்கிறதுக்கோ இல்ல மக்களினுடைய குளிக்கிறது இந்த மாதிரி மக்களுடைய பயன்பாட்டுக்கோ சிறு விவசாயத்துக்கோ பயன்படக்கூடிய ஒரு ஊரணியை ஆக்கிரமித்து ஒன்றுமில்லாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள் அதிகாரிகள். இதுவரைக்கும் வந்து அதை போய் முறையா வந்து எடுக்காம வந்து அப்ப செய்வோம் இப்ப செய்வோம் கடத்தி விடுற ஒரு வேலையை வந்து செய்கிறார்கள். இன்னொரு பக்கம் இன்னொரு விவசாயி வந்து பாத்தீங்கன்னா வீட்டு வசதி வாரியத்துறை, அதாவது விவசாய நிலத்தை எடுக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு. ஆனா வீட்டு வசதி வாரியத்துறை கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு மேலாக அவர் நிலத்தை கையகப்படுத்தணும்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு எதிராக அவர் தொடர்ந்து போராடி இருக்கார். பல இடங்கள்ல மனு கொடுத்தும் வந்து எதுவும் நடக்க மாட்டேங்குது. கோர்ட்ல வேற கேஸ் நடந்துட்டு இருக்கு. இப்படி வந்து தொடர்ச்சியாக வந்து விவசாய நிலத்தை வீடு கட்டுவதற்கு எடுக்கக்கூடாதுங்கிற ஒரு அடிப்படை விஷயத்தை கூட தீர்ப்பதற்கு இவ்வளோ ஆண்டுகாலாக அவர் ஓடிக்கொண்டிருக்கிறார். இப்படி ஒரு பிரச்சனை. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நிலையூர் கண்மாய் பகுதிகளில், நிலையூர் கண்மாயை சுற்றி உள்ள பல இடங்கள்ல நிலையூர் கண்மாய் பகுதிகளையே வந்து பாத்தீங்கன்னா சேட்டுகளும் மார்வாடிகளும் வந்து ஆக்கிரமித்து பல காம்பவுண்டு சுவர்களை கட்டுறாங்க. நிலம் வந்து பாத்தீங்கன்னா வந்து 5 ஏக்கர் 10 ஏக்கர்னு வாங்கி போட்டு இந்த சேட்டு மார்வாடி குரூப்பு வாங்கி போட்டு கண்மாய்க்கு வரக்கூடிய கால்வாய்கள் எல்லாம், நீர் வரத்து கால்வாய்களை எல்லாம் வந்து காம்பவுண்டு சுவர் கட்டி அதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீரே அந்த கண்மாயில் தேங்க விடாம வந்து செய்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய அநியாயம்! இது எப்படி விவசாயம் நடக்கும்? அப்ப இப்படி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து வைக்கிறார்கள். இதுக்கு எந்த நடவடிக்கை இல்லை. இதே மாதிரி திருப்பரங்குன்றத்தில் தியாகராஜா காலேஜை ஒட்டி நிலம் ஒரு 45 ஏக்கர் விவசாய நிலம், அதை ஒரு காம்பவுண்டு சுவர் கட்டி நீர் வரத்து கால்வாயை அடைச்சு இன்ன வரைக்கும் அந்த பகுதிக்கு, விவசாய பகுதிக்கு தண்ணீர் கொடுக்காம அந்த விவசாய நிலத்தை எல்லாம் ஒண்ணும் இல்லாமல் செய்கிறார்கள். இப்படி விவசாயிகள் ஒவ்வொருத்தரும் வந்து தங்களோட விவசாய பிரச்சனைக்காக வந்து கதியா கிடக்குறாங்க. ஆனா எந்த தீர்வும் இல்லை, எந்த நடவடிக்கையும் இல்லை. இதுக்கு பேர் வந்து விவசாய கூட்டம். இவ்வளவு விவசாயிகள் எங்கடா நம்ம பிரச்சனையை தீர்க்கிறதுன்னு சொல்லி இன்னைக்கு அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதே திருப்பரங்குன்றத்தில் இன்னைக்கு விவசாயிகள் இப்படி அலைந்து கொண்டு இருக்கும் போது இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நான் தான் வந்து இந்துக்களினுடைய காவலன், இந்த முருக பக்தர்களுக்கெல்லாம் நான் தான் காவலன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்து முன்னணி பிஜேபி கும்பல் பேசி திரிகிறார்கள். மாநாடு நடத்துறாங்க, திருப்பரங்குன்ற பிரச்சனையை கிளப்புறாங்க. அங்க முருகனுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, ஆனா அதை வச்சு பிரச்சனையை கிளப்புறான். ஆனா வந்து விவசாயிகள் இவ்வளவு துன்பத்திலையும் துயரத்திலையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். விவசாய நிலம் பறிபோகுது, விவசாயம் பறிபோகுது, கண்மாய்கள் ஆக்கிரமிக்கப்படுது. ஆனா இதற்கெல்லாம் இந்த இந்து முன்னணி இந்த முருக பக்தர்களுக்கு எதுவுமே செய்யறதில்லை. அப்போ பிரச்சனை என்ன? உண்மையில் இன்னைக்கு முருகனா பிரச்சனை? இன்னைக்கு இங்க உள்ள முருக பக்தர்கள் விவசாயிகளா இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் பிரச்சனை தானே. இன்னைக்கு விவசாய நிலமா இருக்கட்டும், விவசாய பகுதிகளா இருக்கட்டும், நீர்பிடி பகுதிகளா இருக்கட்டும், கால்வாயா இருக்கட்டும், எல்லா பிரச்சனையா இருக்கு. இதை பற்றி இவர்கள் வாயே திறப்பதில்லை. அப்ப விவசாயிகளை பற்றியும் விவசாயிகளினுடைய கோரிக்கைக்காகவும் இதுவரைக்கும் எந்த போராட்டத்தை முன்னெடுக்காத இவர்கள் தான் இன்னைக்கு முருக பக்தன் சொல்லிட்டு இன்னைக்கு வந்து முருகனுக்கு பிரச்சனைன்னு சொல்லி பிரச்சனையை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதையெல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம பக்தர்கள் வந்து அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான். அது மட்டும் இல்ல, திருப்பரங்குன்றம் சுற்றியுள்ள அனைத்து விவசாயிகளினுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றுவதற்காக தொடர்ச்சியாக மக்கள் அதிகார கழகம் விவசாயிகளுடன் நிற்கும், தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுக்கும், அதற்கான தொடர் முயற்சிகளை செய்யும் அப்படிங்கிறதையும் இந்த காணொலியின் வாயிலாக நாம் விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் ஜனநாயகங்கள் அனைவருக்கும் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த இந்து முன்னணி பிஜேபி கும்பல் எப்படி கலவரம் செய்வது மட்டுமே இவர்கள் நோக்கம் அப்படிங்கிறதும் இன்னைக்கு தெள்ள தெளிவாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது இருக்குது. ஏன்னா விவசாயிகளினுடைய இவ்வளவு துன்பங்களிலும் இவர்கள் அதையெல்லாம் கேள்வி கேட்காமல் இங்கு வந்து பிரச்சனையை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா முருகனுக்கு பிரச்சனைன்னு சொல்லி கிளப்புற இந்த அயோக்கியத்தனத்தை நாம் அனைவரும் வந்து கண்டிக்க வேண்டியது இருக்குது. முக்கியமாக விவசாயிகளின் பக்கம் நின்று நாம் அனைவரும் குரல் கொடுக்க வேண்டியது இருக்கு. அப்படிப்பட்ட வேலையை நாம் தொடர்ந்து செய்வோம். நன்றி, வணக்கம்.